ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஆறுதல் சொல்லக்கூட ஆளில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நமக்கு என்று நமக்கு மனதில் உள்ள பாரங்களை பகிர்ந்து கொள்ளவோ யாரும் இல்லைதானே வருந்தி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் மனதை நீதான் சரி செய்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியும். நீ மனதை விட பெரிய ஆத்மா. அப்படியும் உன்னால் துக்கங்களை தாங்க முடியாத நிலை வரும்பொழுது என்னிடம் அதை ஒப்படைத்துவிடு. சுகமோ துக்கமோ எதுவாயினும் என்னிடம் பகிர்ந்து கொள். நானே உனக்கு அப்பா, அம்மா, சகோதர சகோதரி, எந்தனும் தோல்வியுமாக நீ ஏன் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்துகின்றாய்? துக்கத்தை தூர எடுத்து பலம் கொண்ட மனதான் இரு. உற்சாகம் கொள். நடந்து முடிந்த கலந்த காலத்தை நினைத்து கவலைகளில் மூழ்கி கிடைக்காமல் நிகழ்காலத்தை ஆனந்தமாயிரு. குழந்தையே, மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நினை குலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர்கள், நண்பர்களின் சூளைகள், அன்பும் இழப்புகள், இவையெல்லாம் மனித வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள்தான். ஒரு போன்ற போராட்டங்களை எல்லாம் மனம் உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மனிதர் அவனோ அவனே நிகழ்ச்சிருந்த வெற்றியாக மாறுகின்றான் என்பது மறந்துவிடாதே. ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். எதையும் சாதிக்க மாற்ற நம்மிடம் இருக்கின்றது என்று நம்ப வேண்டும். நீ சாதனை செய்ய பிறந்தவள் என்பதில் முதலில் நீ நம்பி, உன்னை காயப்படுத்தி விட்டார்களே என்று கலங்கி நிற்காமல் அவர்களுக்கான சிறந்த பதிலடியை கொடுக்க முயற்சி செய். எதிரிகளை வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நீ ஏங்க வேண்டிய நிச்சயம் ஆயுதம் என்னவென்று தெரியுமா? புன்னகை. ஆம், உன் புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் வாழ்ந்தாலும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கின்றேனே என்று நினைப்பேன். அவர்கள் கொஞ்சிவிடும். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலையை விடு. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேனே, அது போதாதா உனக்கு? கவலையை விடு, கண்ணீரை துடை. உன் வாழ்க்கை வர்ணமயமாக உன் வாழ்வில் நீ நினைத்த நல் மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும்.